செய்திகள் வாசிப்பது வனிதா நாயர். திண்டிவனத்தில் புதிதாக துவங்கப்பட்ட ஒருங்கிணைந்த பத்திரிகையாளர்கள் நல சங்க ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மயிலம் பொம்மபுர ஆதீனம் இருபதாம் பட்டம் சிவஞான பாலையா சுவாமிகள் பங்கேற்று சிறப்பித்தார். திண்டிவனத்தில் புதிதாக துவங்கப்பட்ட டாக்டர் ஏபிஜே அப்துல்கலாம் ஒருங்கிணைந்த பத்திரிகையாளர்கள் நல சங்கம் சார்பில் அதன் முதல் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மயிலம் சுப்பரமணிய சுவாமி திருக்கோயில் வளாகத்தில் நடைபெற்ற முதல் ஆலோசனைக் கூட்டத்தில் மயிலம் பொம்மபுர ஆதீனம் இருபதாம் பட்டம் சிவஞான பாலையா சுவாமிகள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி சங்கத்தின் அடையாள அட்டை அனைவருக்கும் வழங்கி சிறப்பித்தார். இதில் கௌரவ தலைவர் தங்கவேலப்பன், ஒருங்கிணைப்பாளர் பழனி, தலைவர் முருகன், செயலாளர் சுரேஷ் மற்றும் சங்க பொறுப்பாளர்கள் முல்லைகுமார், பார்த்தசாரதி, சையத் ரஃபி, வெங்கடேஸ்வரா, சங்கர், ஜெயச்சந்திரன், ஸ்டுடியோ சண்முகம், தாண்டவமூர்த்தி, ரவி, சுதாமணி, சண்முகம், பூபாலன் மற்றும் சங்க உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி முடிவில் சங்க துணைத் தலைவர் முல்லைகுமார் நன்றி கூறினார். தேசிய கதிர் செய்திகளுக்காக சையத் ரஃபி, விழுப்புரம் மாவட்ட நிருபர்.